வணக்கம் நண்பர்களே. ஒரு மத்தியானம் லஞ்சு அப்படிங்கிறது வந்து ஒரு பேலன்ஸ்டு மீலாக இருக்கணும். அதில் வந்து ஒரு பருப்பு ஐட்டம் இருக்கணும். அதே மாதிரி ஒரு பன்னீர், வெஜிடேரியனாக இருந்தால் பன்னீர், அப்புறம் தயிர், தயிர் வந்து கொஞ்சம் கட்டாயமாக இருக்கணும். நொறுக்கு தீனின்னு இல்லாமல் ஒரு தொட்டுக்கிடுறதுக்கு மாதிரி ஒரு சிப்ஸு, இந்த மாதிரி சிம்பிளாக வந்து இருந்தால் போதும். ஸோ இந்த ஒரு ஒரு பேலன்ஸ்டு மீல் வந்து கட்டாயம் எல்லாருமே வந்து சாப்பிட பழகணும். சரி, இந்த பேலன்ஸ்டு மீல் வந்து நம்ம நார்மலாக வந்து ஹோட்டலில் அங்கங்கன்னு நிறைய சாப்பிடாம வீட்டிலேயே பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா நிறைய பேருக்கு வந்து ஹோட்டல் வந்து தவிர்க்க முடியாத ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னா வந்து அவங்க வந்து என்ன பண்ணணும்னா வீட்டு முறையில் செய்யக்கூடிய உணவுகளை நாடி போகணும். இப்போ நிறைய இடங்கள்ல வந்து வீட்டு முறையில் உணவு வந்து தரமாக வந்து பண்ணுறாங்க. அதாவது வந்து அவங்க வீட்டோடையே இருந்து இப்போ cloud kitchen மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய வந்திருக்குது. ஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல போய் கூட நம்ம சாப்பிட்லாம். நார்மலாக நிறைய பேச்சுலர்ஸ் வந்து அதிகமாக வந்து இப்போ நாளாக நாளாக அவங்க சொந்த ஊரில் இருக்காமல் வெளியூருக்கு போக வேண்டிய ஒரு சூழல் வருது. வெளியூரில் போய் அவங்க வந்து நிறைய சாப்பிட சாப்பிட்றதுக்கு வந்து அவங்க ஹோட்டலை தான் நாடுறாங்க. ஸோ ஹோட்டலை நாடாமல் ஒரு இந்த மாதிரி ஒரு வீட்டு முறையில் செய்யக்கூடிய உணவகங்கள் வந்து நிறைய வந்து எல்லா சிட்டிஸ்லையுமே இன்னைக்கு வந்தாச்சு. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி மாதிரி எல்லா இடங்கள்லையுமே வந்து இன்னைக்கு வந்து வீட்டு முறை உணவகங்கள் வந்து நிறைய பெருகி இருக்குது. ஸோ அந்த உணவகங்களை நாடி நம்ம போனாங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி வந்து ட்ராவல் பண்ணி வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த உணவுகள் வந்து ஏன் வந்து நான் வந்து வீட்டு முறை உணவுகளை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா வந்து அது வந்து கொஞ்சம் தரமாகவும் இருக்கும், கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும், அவங்க பண்ணுற ஆயில் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்க எல்லாம் பியூராக வந்து ரொம்பவே வந்து கார்பரேட்டாக பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து இப்போ க்ளவுட் கிச்சன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து வீட்டிலேயே வந்து இருக்கிறதுனால அவங்க வீட்டில் என்ன ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்களோ அதே மாதிரி மற்றவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இந்த இந்த முறை வீட்டு முறை உணவுகளை வந்து நம்ம வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும். நார்மலாக ஹோட்டல், பெரிய பெரிய ஹோட்டலில் வந்து என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க எதுவுமே தெரியாமல் இருக்கிற பட்சத்தில் இது வந்து எளிமையான முறையில் நல்ல பொருட்களை கொண்டு செய்யக்கூடிய ஒரு வீடு வீட்டு முறை உணவுகளை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ வந்து அதில் வந்து ஸ்விக்கி, சொமேட்டோ அந்த மாதிரியான விஷயம் அவங்க எல்லாருமே வந்து அதில் ஜாயின் அப் ஆகி அந்த வீட்டு முறை உணவகங்களை வந்து இப்போ கொஞ்சம் நல்லாவே எல்லாருக்கும் கிடைக்குது, நல்ல உணவகங்கள் வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நார்மலாக வந்து ஹோட்டலில் வந்து நிறைய பெரிய பெரிய ஹோட்டல்லே கூட வந்து நல்லா நமக்கு சரியான உணவுகள் வந்து கிடைக்காம தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டு நம்ம உணவுகளை வந்து வீட்டு முறை உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து பழகணும். ஸோ இப்போ பன்னீர் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து பாலக்கு. இப்போ நீங்கள் வந்து பாலக்கு வந்து நார்மலாக இங்கே நார்த் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல கீரை வகை. ஸோ கீரை வகை, பன்னீர், இந்த மாதிரி சிப்ஸு, தயிர், தால் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிடணும். இதுதான் ஒரு பேலன்ஸ்டு சாப்பாடாக இருக்கும். ஓகே.